மாயாவாதம். மாயாவாதம் என்பது அருள்நந்தி சிவாச்சாரியர் எழுதிய சித்தியார்ல பரப்பக்கத்தில் 220வது மந்திரத்திலிருந்து தொடங்குது. மாயாவாதிகள் ஏகான்மவாதிகள் எல்லாம் ஒரே கொள்கைக்காரங்க தான். பண்டார சாத்திரத்தில் மாயாவாதி பற்றி ஒரு நாள் படித்தோம். அதுக்கு பிறகு அதோட 10, 20, 30 நாள் ஆகிப்போச்சு. இப்போ மாயாவாதி பற்றி அருள்நந்தி சிவாச்சாரியர் என்ன சொல்றாருங்கிறத சித்தியார் பரபக்கத்தில் 220வது மந்திரத்திலிருந்து சொல்றோம். 220. இவர்களுக்கு உயிர் வேறு இறைவன் வேறு என்பதை இவர்கள் அறியாதவர்கள். அந்த மந்திர நம்பரை போட்டுக்கிட்டு 1 2 3 பாயிண்ட் போட்டுக்கிடணும். நானே கடவுள் என்று சொல்லுவார்கள். உலகம் காணல் நீர் போல பொய் என்பார்கள். பிராக்கெட்ல சைவத்தில் மாயையிலிருந்து தோன்றியது உலகம், அது உள்ள பொருள் போனாம நம்ம அதை உள்பொருள்னு சொல்லுவோம். இருக்கிற பொருள் தான் அது, மாயையிலிருந்து வந்திருக்குது. களிமண்ணிலிருந்து பானை வந்த மாதிரி மாயையிலிருந்து உலகம் வந்திருக்குது. இது பொய் பொருள் எல்லாம் கிடையாது. காரியம் காரணப்படும், காரணம் காரியப்படும். ஆனால் இல்லாமல் என்ன செய்யாது. ஆனால் அவங்க வந்து என்ன சொல்றாங்க, காணல் நீர் போல பொய் என்று சொல்லுவார்கள். இவ்வாறு கொள்கை குறைபாட்டினால பிறப்பு இறப்புக்கு உட்படுவார்கள். பயங்கரமான கோபத்தில் எழுதுறாரு. இதுல சொல்றாரு, பிற உயிர்களுக்கு உபதேசம் சொல்லி திரிகின்ற வெக்கம் இல்லாத அறிவில்லாதவன் மாயாவாதி. உமாபதியும் இதே மாதிரி திட்டுவார். நான் என்ன நினைச்சிடுவேன்னா, அவருக்கு மட்டும் தனிப்பட்ட கோபமாக நினைப்பேன். இவரும் அதே மாதிரி தான் திட்டுறாரு. வெக்கம் இல்லாதவன், அறிவு கெட்டவன், அறிவு இல்லாத குறைபாடுடையவன். மூலத்தில் எப்படி இருக்குன்னா மானா மதிகேடன் அப்படிங்கிறார். மதிகேடன்கிறார், அறிவு குறைபாடுடையவன். இவன் பித்து பிடித்து அலைகிறான். நீங்க நினைக்கலாம் ஒரு ஞானிக்கு ஏன் அப்படி கோபம் வருதுன்னா, தன்னையே யாருங்கிறான், அதுதான் பிரச்சனையே.
கடவுளுங்கிறாரு.
அதுக்கு கோபம் இதெல்லாம் ரொம்ப குறைஞ்ச கோபம் தான். நீங்க என்ன சமீப காலமாக நீங்க பாடங்கள்ல வர்றதை கவனிக்கணும். நல்ல வழியை காட்டணும்னா கோவப்பட்டு தான் ஆகணும்.
யோக வடிவம் சொன்னீங்க.
ஆமாம், எல்லாம் நல்ல வழியை காட்டணும்னா கோவப்பட்டு தான் ஆகணும். எவ்வளவு கோவப்படுறாரு பாருங்க. ஒரு கொள்கைவாதியை பிடிச்சி என்ன சொல்றாரு, அறிவில்லாதவன், அறிவு கெட்டவன், அதே மாதிரி கிறுக்கு பிடிச்சு அலைகிறாங்கிறாரு, கிறுக்கு பிடித்து அலைகிறான்ங்கிறார். அலைகிறான். ரெண்டு காரணம் அவருக்கு கோபம் வந்ததுக்கு. ஒன்று, நான் கடவுள்னு சொன்னது. அடுத்த காரணம் இப்போ சொல்ல போறாரு. வேதத்துக்கும் ஆகமத்துக்கும் பொருந்தாததை பேசுவான். அவனுக்குள்ளேயே எதையாவது சொல்லிக் கொள்வான். அவனுக்குள்ளே பைத்தியம் வந்தா இதை பண்ணுங்கிற மாதிரி சொல்றாரு, சொல்லிக் கொள்வான். அந்த மந்திரத்தில் இருக்கிற பாயிண்ட் இவ்வளவும் சொல்லி முடிச்சாச்சு. அடுத்த மந்திரம் சொல்ல போறோம், 221. மந்திர நம்பர் போட்டு நீங்க பாயிண்ட் பாயிண்டா எழுதுனா அவனுடைய பற்றி ஐடியா நமக்கு நல்லா வந்துடும். இப்போ கடவுளுக்கு அவன் இலக்கணம் சொல்றான். கடவுள் இலக்கணம் சொல்றதை பார்த்தா நம்ம சொல்ற மாதிரியே சொல்லுவான். அதுதான் ஒரு ஆச்சரியம். பிரம்மம் ஞான வடிவமானது, உலகுக்கு காரணமானது. பிராக்கெட்ல இறைவனை உலகுக்கு காரணம் என்று சொன்னால் இறைவன் உலகை தோற்றுவிக்கிறான் என்று பொருள். எதிலிருந்து? ஆமா, மாயாவாதி பிரம்மம் உலகுக்கு காரணம் என்று சொல்லுவது, உலகம் வருவதே எதிலிருந்து வரும்பான்? பிரம்மத்திலிருந்தே உலகம் வரும்பான். இதான் வித்தியாசம், தெரிஞ்சுக்கணும் நீங்க, அங்கங்க தெரிஞ்சுக்கிடுங்க. பிரம்மத்திலிருந்தே உலகம் வரும்பா. நமக்கு மாயை முதற் காரணம், மாயாவாதி பிரம்மத்தையே முதற் காரணம்பா. தெரிஞ்சுக்கிடுங்க, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா நம்ம மறுப்பு படிக்க போறதில்லை. படிச்சீங்கன்னா ஆயுள் முடிஞ்சிடும், எல்லா கொள்கையும் படிக்க முடியாது. நம்ம மாயையை முதற் காரணம்பா. இவன் யாரை முதற் காரணம்பா? பிரம்மத்தையே முதற் காரணம். இறைவன் குயவனை போல உருவாக்குவாரு, மாயிலிருந்து தான் உலகம் வரணும். இவன் யாருக்கிட்ட இருந்தே வரும்பான்? பிரம்மத்திலிருந்தே உலகம் வரும்பான். அப்படி சொல்றதுனால என்ன தப்புன்னு கேட்டா, பிரம்மம் அறிவுடைய பொருள், உலகம் அறிவற்ற பொருள். அறிவுடைய பொருளிலிருந்து என்ன பொருள் தோன்றுதுன்னு சொல்லக்கூடாது. அதுதான் பிரச்சனையே. அதை அவன் யோசிக்கிறதே கிடையாது. அதனாலதான் இந்த கேவலமா திட்டுறாரு. புரியுதா? அடுத்தது, பிரம்மம் அருவமானது, வியாபகம் உடையது, அழியாதது, சுத்தமானது, அடையாளமற்றது. ஓர் நாமம் ஓர் உருவம் இல்லான்னு சொல்றோம்ல, அதான் அடையாளமற்றது. குணமற்றது, வேதத்துக்கு எல்லை வகுப்பது அப்படின்னா வேதத்தையும் கடந்ததுன்னு அர்த்தம். இதுல பிராக்கெட்ல நீங்க எழுதிக்கிடணும். நம்ம சைவ கொள்கையை அங்கங்க எழுதிக்கிடணும். சைவம் இறைவனுக்கு எண் குணம் சொல்லும், இவர்கள் பிரம்மத்துக்கு என்ன சொல்ல மாட்டாங்க? குணம் சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. அடுத்த பாயிண்ட் அதே மாதிரி சிக்கலானது தான். தனக்குத்தானே அனுபவம் உடையது. சார், உயிருக்கும் இறைவனுக்கும், உயிரினுடைய குணங்கள் வேறு, இறைவன் குணங்கள் வேறுன்னு சொல்லி உயிர்களை விட இறைவன் பெரியவன்னு சொன்னா இறைவன் கொடுப்பான், உயிர் வாங்குன்னு சொல்லுவீங்க. இவன் உயிரே எதுல இருந்து தான் வருதுங்கிறான். அப்ப ரெண்டு பேரும் அனுபவிக்கிறது ஒன்று தானே. ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்கன்னா நீரும் நீரும் சேர்ற மாதிரி தானே. அப்போ பிரம்மத்திலிருந்து தோன்றிய உயிரே பிரம்மத்தை அனுபவிக்கிறதுன்னு தானே அர்த்தம். அப்போ இன்பங்கள் வந்து தனக்கு தானே என்ன செய்வது? அனுபவிப்பது. அந்த இடத்தையும் குறிச்சுக்கணும். நான் இப்போ சொன்னதை நீங்கள் எழுதிக்கிடணும். சைவத்தில் அனுபவம் பெரியோன் இறைவன் கொடுக்க சிறிய ஆன்மா அனுபவிக்கும். ஆனால் இங்கு பிரம்மமே அனுபவிக்கும். நம்ம பொறுமையாக படிக்கிறதுனால புரியுது, சும்மா உட்காந்து தனியாக படித்தாலும் புரியும். எவ்வளோ பாயிண்ட் பாயிண்டாக வருது பாருங்க அழகா. அடுத்தது 222வது மந்திரம். வானில் சூரியன் இருக்கிறது. அந்த சூரியன் நீருடைய பாத்திரத்தில் 100 பாத்திரம்னு வச்சுடுங்களேன். அப்படி நீங்க அப்படி வச்சுட்டாதான் புரியும். 100 பாத்திரங்களில் 100 நிழலாக தெரியும். அதுபோல ஒரே பொருளாக இருக்கிற பிரம்மம், பிராக்கெட்ல எழுதிக்கிடணும், நமக்கு அவங்களுக்கு வேறுபாடு. சைவம் ஏகம் பிரம்மம் என்று சொல்லும். அதற்கு பொருள் கடவுள் ஒருவனே என்பது பொருள். மாயாவாதிகள் ஏகம் பிரம்மம் என்பார்கள். இந்த ஏகம் பிரம்மம் என்பது வேதத்தில் இருக்கிற வாக்கியம். அதை ரெண்டு பேரும் சம்மதிச்சு தான் ஆகணும். ரெண்டு பேரும் சம்மதித்து தான் ஆகணும். மாயாவாதிகள் ஏகம் பிரம்மம் என்பார்கள். ஆனால் பொருள் சொல்லும்போது தவறு செய்வார்கள். ஏகம் பிரம்மம் என்பதற்கு ஏகமும் பிரம்மம் என்பார்கள்.
இது ஒரு அழகான இடம். நீங்க புரிஞ்சுன்னா உங்களுக்கு நிறைய புரிய ஆரம்பிச்சிடும். நம்ம கடவுள் ஒருத்தருங்கிறதுக்கு ஏகம் பிரம்மம்போம். அவன் ஏகம் பிரம்மம்னா ஏகமும் பிரம்மம் அப்படின்னா என்னது? உயிரும் பிரம்மம், நிலமும் பிரம்மம், எல்லாமே கடவுளுங்கிற ஒரு பொருள் தான். இப்போ நாம வந்து நிலத்துல இறைவன் இருக்கிறாரு, அது இறைவன் தடத்தலைன்னு சொல்லுவோம். அவன் வந்து நிலமே இறைவன் தான்பா. அதான் பிரச்சனையே, புரியுதா? நிலமே யாரு தான்? நிலத்துல இறைவன் கலந்திருக்கிறாரு, நிலமும் கடவுள் போ நாம. அவன் நிலமே கடவுள் தான் அப்படின்னு சொல்லுவான். அதுதான் அவன் செய்யற தவறு. இது வந்து சிவஞான போதத்துல ரெண்டாம் நூற்பாவில் மறுக்கப்பட்டிருக்கிறது. முதல் அதிகரணத்துல ஒன்று என்றது ஒன்றே கான் ஒன்றே பதி அப்படின்னு ஒரு வெண்பா இருக்கு சிவஞான போதத்துல. ஒன்று என்றது ஒன்றே கான் ஒன்றே பதி, இதே கொள்கை வருது பாருங்க. ஒன்று என்ற நீ பாசத்தோடு உழைகான். பிரம்மத்தை பற்றி பேசுற உனக்கு என்ன இருக்குது? பாசம் இருக்கு, யாருக்கு இல்லை. அது அந்த மந்திரத்தை எடுத்து படிச்சீங்கன்னா அழகா இருக்கும். சிவஞான போதம் ரெண்டாம் நூற்பா எப்படி தொடங்குது? ஒன்று என்றது ஒன்றேகான் ஒன்றே பதி, ஒன்று என்ற நீ பாசத்தோடு உடைகான் அப்படின்னு ஆரம்பிப்பார். அங்க வந்து அத்வைதம் என்ற சொல்லாலே ஏகமென்னின் அத்வைதம் என்று சொல்லுவது அந்நியநாத்தியை உணர்த்தும் ஆயிற்று அப்படின்னு ஒரு மேற்கோளை ஏதோ வரும். அத்வைதம் என்ற சொல்லாலே ஏகமென்னின் அத்வைதம் என்று சொல்லுவது அந்நியநாத்தியை உணர்த்திட்டு அப்படின்னு வரும். அதனுடைய விளக்கத்துக்குள்ள போகணும். இதெல்லாம் சொல்ல தெரிஞ்சாதான் நீங்க சித்தியார் படிக்கும்போது சிவஞான போதத்தை கம்பேர் பண்ண முடியும். அந்த மந்திரத்துக்கு மேல புள்ளி புள்ளியா வச்சு விட்டு சில வரிகள் போட்டிருக்காங்க பாத்தீங்களா?
போன வகுப்புல சொன்னேன்.
ஒன்பதாம் நூற்பா தொடங்குற மந்திரத்துல அந்த முதல் மந்திரத்தை பிரிச்சு பிரிச்சு உள்ள போட்டிருப்பாங்க, அதிகரணமா பிரிச்சு போட்டிருப்பாங்க. ஆனா சிவஞான போதத்துல நமக்கு வந்து ஏற்கோள் மேற்கோள் ஏது வெண்பாலாம் தரவு இருந்தாதான் நீங்க அதை சேர்த்து கொடுக்க முடியும். கொடுக்கறதுக்கு நமக்கு முடிஞ்சாலும் அவங்களுக்கு அது தெரியாதுன்னா என்ன செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது. அவனுக்கு அது, ஆமா, அவனுக்கு அதுல வந்து அந்த அது பற்றி சிந்தனை எல்லாம் இருக்கணும். நீங்க அந்த நேரத்தில் அவங்ககிட்ட ரெண்டையும் பற்றி பேசுனீங்கன்னா ரெண்டையும் விட்டுருவான், ரெண்டையும் விட்டுருவான் உங்களுக்கு. ஆமா, நீங்க நல்லா வண்டி ஓட்டி பழகிறவன் அந்த ஒரு வண்டி பஞ்சர் ஆகிருக்கும், இவனையும் வண்டியில வச்சுக்கிட்டு அந்த வண்டியை பிடிச்சி கூட்டு போயிடுவான். ஆனா வண்டி ஓட்டு பழகி இருக்கணும்ல, இவனுக்கே ஸ்டீரிங் பிடிக்க தெரியாதவன், இவனே பிரேக் பிடிக்க தெரியாதவன் எப்படி ரெண்டு வண்டியை ஓட்ட முடியும்? ஒரே நேரத்தில் ரெண்டு டூ வீலரை ஓட்டுவானுங்க, அது எல்லாராலும் முடியாது. அது பயிற்சி இருக்கணும். அந்த நமக்கு பார்க்கறதுக்கு விளையாட்டு மாதிரி தெரியும், அரட்டை அடிச்சுக்கிட்டே போவானுவன், ஆனா சூப்பராக ஓட்டுவானுங்க. நம்மளால ஒரு வண்டியை கூட நினைக்க முடியாது. அதுதான் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால தான் நம்ம இப்போ வேற ஐடியா பண்ணியிருக்கிறோம். என்ன பண்ணியிருக்கிறோம்னா, அந்த சிவஞான போதத்தை இதோட சேர்த்து அப்பப்போ நம்ம நடத்தியிருக்கிறோம். சிவஞான போதம் முழுவதையும் சுருக்கி சூர்ணி கொத்துன்னு ஒன்று உண்டு. ஒன்னாம் நூற்பாவை 3 அதிகாரம் 3 வரியில சொல்லி முடிச்சிருவாங்க. ஒன்னாம் நூற்பா பற்றி உங்களுக்கு அந்த வரி ஐடியா இருந்தால் போதும். அது கரூரில் பிரிண்ட் ஆகிட்டு இருக்குது, கம்ப்யூட்டரில் போட்டுட்டு இருக்காங்க. அது நமக்கு வரும், நான் போனால் வாங்கிட்டு வந்துடுவேன். நமக்கு அவசரம்னா தபாலில் அனுப்ப சொல்லியிருக்கேன். நம்ம எல்லாரும் கொடுக்க போகிறோம். அதை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் சித்தியார் படித்ததுக்கும் அதுக்குள்ள தொடர்பு உங்களை அறியாமலே நினைவு வர ஆரம்பிச்சிடும். முதல்ல நினைவில் வரணும்.
அதுதான் அனுபவமாகும்.
ஆமாம், அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு ரெண்டு நூலையும் சேர்த்து படிக்கிற கெப்பாசிட்டி வரும். இல்லைன்னா நீங்கள் சிவஞான போதத்தை முந்தின சிலபஸாக படிச்சுட்டு உடனடியாக நீங்கள் சித்தியாருக்கு வந்திருக்கணும். திடீர்னு அதையும் இதையும் சேர்த்து படிக்கிறேன்னு ஆரம்பிச்சிங்கன்னா மாட்டிக்கிடும். அது சேர்த்து படிக்கிறதுனா என்னதுன்னா, ஒன்னா நூற்பா நடத்துனா ஒன்னா நூற்பானுடைய கருத்துக்கள் அதில் என்ன கான்செப்ட் இருக்குது அது அளவுக்கு சொல்லலாம். கொஞ்சம் இறங்கி அடிச்சிங்கன்னா ரெண்டையுமே விட்டுருவாங்க. ஆனால் கம்பல்சரி சொல்லணும். நம்ம அப்படி தான் சொல்லிட்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும், வகுப்பில் நம்ம வந்து எல்லா நூற்பாவுகளையும் அங்கே இணைச்சி தான் வந்திருக்கோம்.
சிவஞான போதத்தோட
இங்கே எட்டாம் நூற்பா தொடங்கும்போது எட்டாம் நூற்பா சொல்லி தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். பிறகு அதில் பொருத்தமான வெண்பாக்களை சொல்லி சொல்லி நடத்தியிருக்கிறோம். அப்படி போகிறது வேற விஷயம். நீங்கள் தனியாக ஒரு டைம் ஒதுக்கி உள்ளே போயிட்டு வெளியே வந்தீங்கன்னா மாட்டிடுவீங்க. ஆமாம், என்ன எழுதுனீங்க?
அத்விதம் என்பது
அந்த ஏகம் எழுதிட்டீங்கல்ல, அந்த ரெண்டாம் நூற்பா வீட்டில் போய் பாருங்க, அதுலேருந்து நான் சொன்னதெல்லாம் இருக்கும். அத்வைதம் என்ற சொல்லாலே ஏகமன்னின் அத்வைதம் என்ற சொல்லே அந்நியநாத்தியை உணர்த்தும் ஆயிற்று. அதெல்லாம் இது சார்ந்த செய்தி தான். அடுத்தது திரும்ப தொடர்ந்து எழுதுறாரு, பிரம்மம் ஒவ்வொரு உடலிலும் தனித்தனியாக நிற்கும். ஒரே சூரியனின் பிம்பம் பாத்திரத்தில் படிந்தது. ஆனா பாத்திரத்தில் சூரியன் வந்து சிக்கல் அல்ல. அவன் அப்படி கேட்கிறான், பாத்திரத்தில் எதுதான் வந்தது?
நிழல்.
சூரியனுடைய நிழல் தான் விழுந்தது. எது விழல?
சூரியன்.
வீணே
சூரியன் வந்து பாத்திரத்துக்குள்ள விழல. அதுபோல நீரில் அகப்படாமல் சூரியன் நிற்பது போல உடம்பில் பிரம்மம் அகப்படாது. இப்போ நீங்க ஒரு கேள்வி கேட்டுருவீங்க. என்ன கேள்வி கேட்டுருவீங்கன்னா, எல்லா தண்ணி குடத்துலையும் இந்த சூரியனுடைய நிழல் இருக்கிற மாதிரி எல்லா உடம்புலையும் பிரம்மம் இருக்கும் அப்படின்னு சொன்னா உடனே என்ன கேட்பீங்க? அப்போ அந்த என்ன நமக்கு பிரச்சனை வேற, உடம்புல உயிர் இருக்குது, உயிரை இறைவன் இயக்கிறாரு, அனுபவம் எல்லாம் உயிருக்கு. இவங்களுக்கு ஆபத்து என்னதுன்னா உடம்புல இருக்கிறதே எதுதான்?
இறைவன்
பிரம்மம்.
பிரம்மம்.
பிரம்மம்
அப்போ இன்பம் துன்பெல்லாம் யார் அனுபவிக்கணும்?
இறைவன்.
இறைவன்.
அதுக்கு பயந்து அவன் என்ன சொல்றான்னா, நிழல் தான் சார் எதுல சிக்கியிருக்குது?
உடம்புல
பாத்திரத்துல சிக்கியிருக்குது. சூரியன் அகப்படாதது போல உடம்பில் பிரம்மம் இருக்கும். பிரம்மம் இருப்பதை நிழல் பாத்திரத்தில் அகப்பட்டது போல எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர பிரம்மமே உடம்புக்குள்ள சிக்கிக்கிட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது?
எடுத்துக்கொள்ள
எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதை நீங்க எழுதணும், அதை புரிஞ்சுக்கிடணும். அதுபோல பிரம்மம் உடம்பில் அகப்படாமல் மேல் நிற்கும். அகப்புற கருவிகள் பிரம்மத்தை அறிய முடியாது.
காண்டல், கருதல், உரை, உவமை, அர்த்தாபத்தி. அர்த்தாபத்தினா ஒன்றிரண்டை விலக்கிவிட்டு ஒன்றை நிறுவுவது அர்த்தாபத்தி. இன்மை. இந்த 6 அளவைகளுக்கும் எட்டாதது பிரம்மம். இதெல்லாம் நம்ம சொல்ற மாதிரியே தான் சொல்றாங்க. இதுலெல்லாம் நமக்கு அவங்களுக்கு வேறுபாடு. நம்மளும் இந்த அளவைகளுக்கு எட்டாதுங்கிறோம், அவங்களும் எட்டாதுங்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல அவங்க செய்த தப்பு தெரியுது பார்த்தீங்களா உங்களுக்கு? உடம்புல நம்ம 2 பொருள் இருக்குங்கிறோம். உயிர் இருக்குது, இறைவன் இருக்கிறாரு. உயிரை இறைவன் இயக்கிறாரு. உடம்புல வரக்கூடிய இன்ப துன்பங்கள் எல்லாம் எது அனுபவிச்சுக்கிட்டோம்? உயிர் அனுபவிக்க இறைவன் ஹெல்ப் பண்றாரு. ஆனா அங்க உடம்புல யாரே நிற்கணும்? இறைவனே நிற்கணும். அப்ப நீங்க அடுத்த கேள்வி, கனவு யாருக்கு வருது, பசி யாருக்கு வருது, எல்லா பிரச்சனையும் தொடங்கிடும். புரியுதா? இன்பத்தை அனுபவிக்கிறது யாரு, துன்பத்தை அனுபவிக்கிறது, அழுதது யாரு, எல்லா கேள்வியும் வர ஆரம்பிச்சிடும். அதுலதான் அந்த ஏகான்மவாதிகள் போய் சிக்கிறது. புரியுதா? அடுத்த ஒரு மந்திரம் பதிவு செய்யும். இது படிக்க படிக்க நல்லா இருக்கும், ஒரு அளவா படிப்போம். 223வது மந்திரத்தில் உள்ள பாயிண்ட். இருட்டில் ஒரே ஒரு பாயிண்ட் பார்த்துட்டு வந்துடுறேன். இதுல இருந்ததா சொல்லாம விட்டுறக்கூடாது. ஒரு புதர் இருக்கிறது, அதன் அருகே ஒரு கயிறு கிடக்கிறது. பார்த்தவர் அதை பாம்பு என்று கருதுகிறார். பிராக்கெட்ல பழுது அப்படின்னா கயிறுன்னு அர்த்தம். இது இரவு நேரத்தில் அல்லது ஒளி குறைந்த நேரத்தில் நடக்கிறது. நல்ல வெளிச்சத்துல கயிறை பாம்பு நினைக்க மாட்டோம்ல. சூரிய ஒளி தோன்றுகிறது. அப்போது இது பாம்பு அல்ல, கயிறுதான் என்ற உண்மையை அறிகிறார். அதுபோல இந்த பொய்யான உலகத்தின் செயல்களை எல்லாம், பொய்யான உலகத்தின் செயல்கள் அப்படின்னே இருக்குது, அப்படியே செயல்கள் எல்லாம் அறியாமையால் நமக்கு உண்மை போல தெரியும். கயிறு எது போல் தெரிந்தது போல அந்த போல தெரியும். அவன் தான் காணல இருந்துட்டான். எடுத்த உடனே நீங்க முதல் மந்திரத்திலே சொல்லிட்டான், உலகம் என்னதுன்னு சொல்லிட்டான். எழுதியிருக்கீங்களா? 220வது மந்திரத்துல. அது ரிவ்யூ ஆகுது, அது ரிப்பீட் ஆகுது, ரிவ்யூ ஆகுது.
அதுபோல இந்த உலகத்தினுடைய செயல் அறியாமை காரணமாக உண்மை மாதிரி தெரியும். என்னமோ மலை செய்கிற மாதிரியும் கடல் செய்கிற மாதிரியும் உடம்பு செய்கிற மாதிரியும் தெரியும். ஆனால் இது மாயையின் செயல்னு எதுவும் கிடையாது. இப்போ நமக்கு வந்து மாயைக்கு அறிவில்லையே தவிர என்ன உண்டு? ஆற்றல் உண்டு. நம்ம வந்து இது மலையின் செயல், இது கடலின் செயல், இது நிலத்தின் செயல்னு நம்ம அது மேலே சொல்லுவோம். இவன் என்ன சொல்கிறான்? அப்படி நீ மலையின் செயல், கடலின் செயல், உடம்பின் செயல்னு சொல்றதெல்லாம் உனக்கு அறிவு வராதனால சொல்லிட்டு இருக்கிற. அறிவு வந்துட்டுனா அப்படி சொல்ல மாட்டாங்கிற. புரியுதா? அறியாமையினால் சொல்லுவது. பிரம்ம ஞானம் வந்துவிட்டால் பிரம்மம் ஒன்றே உள்பொருள். இப்பதானே எழுதுனீங்க ஏகமும் பிரம்மம், அதான் பிரம்மம் ஒன்றே உள்பொருள் என்பது புரியும். இதுதான் பிரம்ம ஞான சபைன்னு சொல்றது, வேதாந்த சபைன்னு சொல்றதெல்லாம் இதுதான். பிரம்மம் ஒன்றே உள்பொருள் என்பது தெரியும். உலகத்தின் செயல்கள் அனைத்தும் பொய் என்பது புரியும். உலகத்தின் செயல்கள் அனைத்தும் பொய் என்பது புரியும். இருட்டு இருக்கும்போது பாம்பு கயிறு பாம்பா தெரிஞ்ச மாதிரி ஞானம் வராத வரைக்கும் உலகம் மெய்யா தெரியுது. ஞானம் வந்துட்டுனா உலகம் பொய்யா தெரியும். இது அவங்க கொள்கை. பிராக்கெட்ல சைவ சித்தாந்தப்படி உலகம் என்பது ஒரு இருக்கின்ற பொருள். ஞானம் வந்தாலும் சரி வராட்டாலும் சரி அது என்ன பொருள் தான்? இருக்கின்ற பொருள். மாயை காரியப்படும் போது இருக்கும், மாயை காரணப்படும் போது ஒடுங்கும். இதெல்லாம் அவங்களுக்கு நமக்குள்ள வேறுபாடுகள். இதெல்லாம் இன்றைக்கு நம்ம எத்தனை மந்திரம் பார்த்தோம்? 220, 221, 222, 221, 4 மந்திரம் பார்த்துருக்கோம். குறித்து வச்சுடுங்க, 4 மந்திரங்கள் பார்த்துருக்குறோம். அப்படி இது மறுப்புகள் கூட படிக்கலாம், மறுப்பே சுவையாக இருக்கும், படிக்கலாம் என்று இந்த பாடப்பகுதியை நிறைவு செய்வோம்.